ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பலருக்கும் பிடித்த உணவுகளில் ஒன்றா இருந்து வருது பாஸ்தா. இந்த பாஸ்தா பல்வேறு விமர்சனங்களையும் சந்திச்சு வருது. பலரும் இதை நல்லது எனவும் பலரும் இதை கெட்டது எனவும் சொல்றாங்க. இந்த பாஸ்தாவில் நார்ச்சத்து இருப்பதா சொல்றாங்க. இதுல முழுதானியத்தில் செய்யப்பட்ட பாஸ்தா நார்ச்சத்து அதிகம் கொண்டதா இருக்கும். இது செரிமானத்தை அதிகரிக்கும், உடல் எடையை குறைக்கும், இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்கும். இதோட நார்ச்சத்து நீண்ட நேரம் நம்மை முழுமையா உணர வைக்கும். அதாவது நீண்ட நேரம் பசிக்காது. அதுபோல பாஸ்தாவில் புரதம் காணப்படுது. இது தசை வளர்ச்சிக்கும் உடல் வளர்ச்சிக்கும் முக்கியமானது. வளர்சிதை மாற்றத்திற்கும் நோய் எதிர்ப்பு செயல்பாட்டிற்கும் உதவுது. பாஸ்தாவில் பொட்டாசியம் காணப்படுது. இது இரத்த அழுத்தத்தை குறைக்கும், தசைப்பிடிப்பை குறைப்பதற்கு உதவுது. செறிவூட்டப்பட்ட பாஸ்தாக்கள இரும்பு சத்து, வைட்டமின் பி சத்து காணப்படுது. முழு தானியத்தை கொண்டு செய்யப்பட்ட பாஸ்தாவில் வைட்டமின்களும் தாதுக்களும் காணப்படுது. பாஸ்தாவில் சோடியம் குறைவாக காணப்படுது, கொலஸ்ட்ரால் இல்லை. முழு தானியங்களில் செய்யப்பட்ட பாஸ்தா புற்றுநோயை தடுக்க உதவுது. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய உணவு வகைகளில் பாஸ்தா ஒரு முக்கிய பங்கை இப்போ வகிக்குது. பாஸ்தா மிகவும் சுவையாக இருப்பது மட்டுமல்லாம இது மலிவு விலையிலையும் கிடைக்குது. இதனால பலரும் இதை விரும்பி சாப்பிடுறாங்க. இதை தயாரிப்பதும் எளிது என சொல்றாங்க. இதை ஒரு தொகுப்பா செய்து நம்ம தேவைக்கு ஃப்ரிட்ஜில் வைத்து சூடுபடுத்தி சாப்பிடலாம். அதுபோல சூப்களை இதை சேர்த்து சாப்பிடலாம். பாஸ்தா சேலட்டை குளிர்ச்சியாகவும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. பாஸ்தாவில் அதிகப்படியான கார்போஹைட்ரேட் உள்ளதால இது நம்ம உடலின் செயல்பாட்டிற்கு எரிபொருளா அமையுது. சிலர் பாஸ்தாவை சாப்பிடக்கூடாது என சொல்வதற்கு முக்கிய காரணமே அதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கார்போஹைட்ரேட். மேற்கத்திய நாடுகளில் பாஸ்தாவை கோதுமையை பயன்படுத்தி தயாரிக்கிறாங்க. ஒரு சில இடங்கள்ல மைதா மாவை பயன்படுத்தி பாஸ்தா தயாரிக்கப்படுது. இப்படி மைதா மாவால தயாரிக்கப்படக்கூடிய பாஸ்தாவை தவிர்க்க வேண்டும் என சொல்றாங்க. கோதுமையை பயன்படுத்தி தயாரிக்கப்படக்கூடிய பாஸ்தாவில் அதிக அளவு ஊட்டச்சத்து அடங்கி இருக்கு. உடலுக்கு தேவையான சக்தியை கோதுமை பாஸ்தா கொடுக்குது. ஆனா மைதாவில் தயாரிக்கப்பட்ட பாஸ்தா உடலுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்காது. மைதாவில் செய்யப்பட்ட பாஸ்தா உடல் எடையை அதிகரிக்கவும் செய்யும். ரத்தத்தில் சர்க்கரையின் அளவையும் அதிகரிக்கும். பாஸ்தாவோட காய்கறி, பழங்கள், சிக்கன் உள்ளிட்ட உணவுகளை சேர்த்து சமைத்து சாப்பிடும் பொழுது அதோட சுவையே தனியாக இருக்கும். இப்படிப்பட்ட உணவை தினமும் சாப்பிடுவது நம்ம உடலுக்கு நல்லது. ஆனா இதுல சேர்க்கப்படக்கூடிய சாஸ், இறைச்சி இவைகளை பொறுத்து இதோட தரம் இருக்கும்.